ஃப்ரெண்ட்ஸ், மங்கி பண்ணுற சேட்டையை பாருங்கள். ஏய் இருடா, பாருங்க.
அம்மா.
இங்கிட்ட ஒருத்தன் இருக்கியான். இங்கே பாருங்க, என்ன ஒரு அட்டகாசம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா?
ஒருத்தங்க கமிட்டி கிடச்சிருக்கேன்.
அங்கே அங்கே ரெண்டு பேர் இருக்காங்க.
எங்க
இந்த வராங்க பார்த்தீங்களா?
இந்த இங்கிட்ட ஒன்று போனாங்க.
ம் எப்படி மாம்பழம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஏ கீழே போகாத, மங்கி கடிச்சுருங்கிட்டு வா. சொல்கிறத கேள்றா டேய். பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, என் ஃபோன் எடுத்துகிட்டு வா. மாம்பழம் பூரா எப்படி சாப்பிட்டு இருக்காங்கன்னு பாருங்க.
ஹலோ ஹலோ,
ஐயோ, என்னல என்னல என்ன? ஏ வந்துடுவேன், மதியானம் கொடுத்துட்டு போ. ம் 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 ஆ சரி, ஆ சரில வந்துடுறேன். கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆ சரிப்பா. ம் ம் ஆ சரி.
இங்க பாருங்க, இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏய் இங்கே எதுக்கு? ஏய் பிச்சிருவேன். பார்த்தீங்களா?
பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
எங்கள் சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
சார்.
அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். பாய்.